இதை தக்க வைத்துக் கொள்வீர்களா என்று பார்ப்போம். முதல் வாய்ப்பு, குழம்பிய சொல்.
சுற்றறிக்கை.
சுற்றறிக்கை. எட்டு மதிப்பெண்கள். அருமையா கண்டுபிடிச்ச. ரொம்ப குழப்பமா இருக்கும், ஏன்னா இந்த ராவே மூன்று முறை வரும் பொழுது அதை எங்க வைக்கிறதுனே தெரியாது. இரண்டாவது சொல், எழுத்துகள் விடப்பட்ட சொல்.
ம். தேர்வதா தேர்வுப்பா?
தேர்வு படிப்புரை.
தேர்வு படிப்புரையா?
பணிப்புரைன்னு பரப்புரை, தேர்தல்.
ஆ, தேர்தல் பரப்புரை. இது அண்மையில் தான் நம்ம ஒரு பகுதியில் இதை பற்றி பேசினோம்.
ஓகே.
பரப்புரை என்ற சொல் அண்மையில் தமிழில் இங்கே இருக்க அரசியல் தலைவர்களால் உருவாக்கப்பட்ட சொல். அது வரைக்கும் நமக்கு இப்படி ஒரு சொல் கிடைக்காம வட சொல்லையே பயன்படுத்தி கொண்டிருந்தோம், தேர்தல் பிரச்சாரம் என்று. இவ்வளவு வளமான மொழிக்கு ஏன் இப்படி ஒரு சொல் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி பரப்புரை என்று சொல்லி உருவாக்கி இருக்கிறார்கள். இது அண்மையில் தான் எல்லார் வாயிலும் நுழைந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு கொஞ்சம் அது சவாலாகத்தான் இருந்திருக்கும்.
சரிங்க.
நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய மூன்றாவது சொல்லுக்கான குறிப்பு பழந்தமிழ் கதாபாத்திரம்.
தெரியுமா?
சேரன் செங்குட்டுவன்.
சேரன் செங்குட்டுவன்.
சேரன் செங்குட்டுவன்.